அக்கா அக்கா, என்னடி யாரையுமே காணோம் வீட்டில், வீடு வேற திறந்து கிடக்கு.
என்னம்மா நம்ம வரம் தெரிஞ்சுக்கிட்டு ஓடி போயிட்டீங்களா? அதானே அக்காவை கூட காணோம்.
இருடி, அங்கிட்ட எங்கடாச்சும் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அக்கா சரோஜாக்கா எங்கே இருக்க?
ராணியா வாடி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்னங்கடி ரெண்டு பேரும் நல்லா இருக்கியலா? அம்மான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறியே. இல்லைம்மா, உங்களை பார்த்து அதிர்ச்சி இல்லை, உங்களை தேடிக்கிட்டே இருந்தம்மா, உங்களை ஆளே காணோம், எங்கே போனீங்க? என்னது அதிர்ச்சி இல்லையா? என்னடி லீவா? பத்து நாள் நல்லா லீவ் விட்டாங்களா?
அட ஆமாக்கா, பத்து நாள் லீவு, ரெண்டு நாள் வீட்டில் வச்சுருந்தேன், அடக்கவே முடியல. அதே இந்த பாரு மூட்டை முடிச்செல்லாம் கட்டி கொண்டு வந்துட்டேன்.
ஆமாடி, அங்கேயே என்னத்த லீவில் கிடக்குறியா? இங்கே வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே. ஒரு வாரம் இருந்துட்டு போங்க, பத்து நாள் லீவு தானே.
அக்கா இல்லைக்கா, அவளுக்கு ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாளுங்க. நான் விட்டுட்டு போகிறேன், அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் லீவு முடிஞ்சோடனே.
அடியே இருடி, நீ அங்கே போய் என்ன பண்ண போகிற? இவளுகளை விட்டுட்டு நீ மேய்க்க முடியல, இங்கே கொண்டாந்து விட்டுட்டு போயிருக்க. இது ரெண்டு இங்கே ஒன்று கிடக்கு ஒன்று, மூணையும் வச்சு நான் மேய்க்க முடியுமாடி? என்ன பெரியம்மா இப்படி சொல்றியே? எங்களை என்ன மேய்க்க புரியல, நாங்கள் வந்து சமத்தா இருப்போம் அக்காவோட விளாண்டுக்கிட்டு. ஆமாம் பெரியம்மா, அம்மா போட்டோம், அது இருந்தால் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் தான் நல்ல அம்மா, அது பேடு, அது வேணாம், அது போட்டு விடுங்க. என்னமோ ஐடியாவில் தாண்டி வந்திருக்கியே. போன வருஷம் லீவுக்கு வந்துட்டு அக்கா போகிற கூட்டிட்டியே, இப்போ என்ன பண்ண புரியலோ. சரி இருடி, சாப்பிட்டுட்டு போகலாம் அப்புறமா.
இல்லைக்கா, வீட்டில் வேலை கிடக்குக்கா, அப்படி அப்படியே போட்டு வந்துட்டேன். இவ்வளோதான் இங்கே வந்துட்டாளுகளே, போய் வீடெல்லாம் துடைக்கணும், வேலை நிறையா இருக்குக்கா.
ஆமாடி, நீ வரும்போதே சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் வருவேன். சரி கிளம்பு, விட்டுட்டு போ.
சரிக்கா வரேன், பார்த்துக்க. ஏய் பெரியம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாதுடி, அக்காவோட சமத்தா இருக்கணும் சரியா?
சரிம்மா, அதெல்லாம் நாங்கள் இருந்து கிளம்புமா, பாய். நீ போமா போமா, உனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கும். அதெல்லாம் ஊரா, இந்த ஊர் எப்படி இருக்குன்னு பாரு.
சரிடி, நீங்கள் வரேன்னு சொன்னாலதான் கொண்டாந்து விட்டேன். அப்புறமா லீவு முடிஞ்சோன்னே வந்து கூட்டி போகிறேன்.
பெரியம்மா அக்கா எங்க பெரியம்மா? அவ அங்கிட்டு தாண்டி டிவி பார்த்துக்கிட்டு இருப்பா, போய் பாருங்க. அக்கா போ, போய் அக்கா பாப்பா.
ஒரே கடுப்பாக இருக்கே, டிவி பார்க்கவும் போர் அடிக்குது. காலேஜுக்கும் லீவ் விட்டு தொலைஞ்சிட்டேங்க. காலேஜ் இருந்தால் கூட அங்கே போய் ஜாலியாக இருக்கலாம். இப்போ என்னதே பண்ணுறது? பேசாமல் அம்மாட்ட சொல்லிட்டு சித்தி வீட்டுக்கு போயிடலாமா? அங்கே போனால் தங்கச்சிகளோட நல்லா விளையாடலாம்.
அக்கா
ஏ ரோஹிணி வாடி, எப்படி வந்த நீ? எங்கடி அவளை காணோம்?
நானும் வந்துட்டேன். எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா?
ஏ வாடி சத்தியா, இவ்வளோ நேரம் உங்களை தாண்டி நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் இங்கே வருவோம்னு நினச்சேன்டி. நல்ல வேளை நீங்களே வந்துட்டீடி. எப்படி வந்தீங்க? யார்டி கூட்டி வந்து விட்டா?
அம்மா தானே கூட்டி வந்து விட்டுச்சு. கூட்டி வந்து விட்டோன்னு விரட்டி விட்டோம்ல, அது பெரிய டார்ச்சர்க்கா. பெரிய மலை கூட எப்படியாச்சும் ஏமாத்திடலாம், அதை ஏமாத்த முடியாது, அதனால பத்தி விட்டுட்டோம்.
நல்ல வேலைடி சித்தியை பற்றி விட்டது. சரி, அது இருந்தால் ஏதாச்சும் நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்டி. இப்போ என்ன பண்ணலாம் நம்ம?
வாக்கா இப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அங்கே ஒரு மாங்காய் தோப்பு இருக்குல்ல, அங்கே போயிட்டு வரலாமா? நான் வரும்போதே பார்த்தேன், பஸ்ஸில் வரும்போதே மாங்காய் நிறையா கிடந்துச்சுக்கா. பிடிங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்க, சின்ன சின்னமாக நறுக்கி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்க, சூப்பராக இருக்கும். ஏ நீயும் பார்த்தியால? அதை நானும் பார்த்தல, அம்புட்டு மாங்காய் அப்படியே தொங்குதுல.
சரி இருங்கட்டி, அம்மாவுக்கு தெரியாமல் ஓடி போயிடுவோம் சரியா?
அம்மா கிச்சன்ல தாக்கா கிடக்கு, இப்போதைக்கு வெளியில வராது. ஆமா எங்க அண்ணியை காணோம்?
அவங்க ஏதோ ஆஃபீஸில் டூர்னு போயிட்டாங்க, ஒரு வாரத்துக்கு வர மாட்டாங்க. அண்ணன் எங்கேயோ பயல்களோட டூர்னு சொல்லி ஓடிப்பிட்டேன். நம்ம ஜாலி தான் ஒரு வாரத்துக்கு, கவலைப்படாதீங்க.
நிஜமாக்கா சொல்ற? நல்ல நேரத்துல நாங்களும் வந்திருக்கோம். நல்ல வேலை, நல்லா ஊர் சுத்தலாம். அம்மா தலையில மிளகா அரைச்சிருவோம்.
என்னடி சாப்பிட்டு போம்மா, பசிக்கிற மாதிரி இருக்கு.
சாப்பிட்டுட்டு போகிறதுக்குலாம் டைம் இருக்காது. மதியானம்லாம் தோட்டத்துக்காரங்க வந்தாலும் வந்துருவாங்க. இப்போ போய் நம்ம பறிச்சுட்டு வந்து மிளகா உப்பு போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்க, சோறே வேணாம் பார்த்துக்க.
சரி வாங்கடி போகலாம். என்னடி மாங்காய் நிறையா கிடக்குங்க, நீ உணத்தை கூட காணோம்.
உனக்கு எடுத்தோன்னே மாங்காய் வந்துருமாக்கா? உள்ளுக்குள்ள போய் பாரு, அந்த சைடுலாம் நிறையா கிடக்கு. இப்போ இந்த மரத்துல எல்லாம் பாரு பூ பூத்துருக்கு தெரியும்ல. இன்னும் ரெண்டு வாரத்தில் காய் காய்ச்சிரும். இங்கே நாங்கள் இருந்தோம்னா நாங்கள் தோட்டத்தையே அழிச்சிருவோம். ஆமாடி, நம்ம ரெண்டு பேரும் விட்டு அந்த தோட்டத்தையே அழிச்சிருவோம். அக்காவுக்கு பாவம் கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் இங்கே வராமல் கிடக்கு. ஒரு ஆள் என்னென்ன இருக்கும்.
உங்களுக்கு தான் லீவ் விட்டு ரெண்டு நாள் ஆச்சு இல்லடி, முன்னாடியே வந்திருக்கலாம்லடி, ரெண்டு நாள் கழிச்சு வாரியே.
அட யாக்கா, அம்மா தாக்கா விடவே மாட்டேங்கிச்சு. போன தடவை வந்துட்டு வம்புழுத்துக்கிட்டே போனோம்ல, அதனால இந்த தடவை விட மாட்டேங்கிச்சு. அட ஆமாக்கா, நாங்களே கெஞ்சி கூத்தாடி வந்திருக்கோம், நீ வேற. சரி வா, தோட்டத்துக்கு வரதுக்கு நம்ம பறிச்சுட்டு ஓடிடுவோம். ஏ அங்கே பாரு, எம்புட்டு மாங்காய் தொங்குதுன்னு ஒரு மரத்துல.
ஏ ஆமாம், எவ்வளோ மாங்காய், வாங்க போய் பறிச்சுட்டு வந்துடுவோம்.
ஐயோ ஜாலி, இன்னைக்கு ஒரே மாங்காய் வேட்டை தான் போங்க.
ஏ இந்த மாங்காய் போதுமா?
இதெல்லாம் எந்த மூளைக்குக்கா காணும், இன்னும் பறிக்கா.
ஏ ஆள் எதுவும் வர்றாங்களான்னு பார்த்துக்கங்கடி, வந்தாங்கன்னா மரத்துலேயே பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ புடுங்கக்கா.
பசங்களா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ தோட்டக்காரன் வந்துட்டானா? அக்கா கையெடுக்கா, தோட்டக்காரன் வந்துட்டேன்.
அடியே உங்களை ஒழுங்காக தாண்டி பார்த்துக்க சொன்னேன், இவன்ட்ட மாட்டிக்கிட்டோம், இப்போ என்னடி பண்ணுறது?
அக்கா வாக்கா ஓடிடலாம், இவளை நம்பி வந்ததுக்கு இப்படி பண்ணிவிட்டா.
அடியே ரெண்டு பேரும் வாயை மூடுங்கடி முதல்ல.
நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன இங்கே பேசிக்கிட்டே இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க இங்கே வந்து? ஐயோ ஐயோ, இப்படி மாங்காயெல்லாம் பறிச்சு போட்டிருக்கீங்களே, எத்தனை நாளாக நடக்குது இந்த கூத்து? கேட்டெலாம் பூட்டி தானே கிடந்துச்சு, எப்படி வந்தீங்க?
அடியே ரெண்டு பேருக்கும் எதுக்கடி இப்போ அழுகுறிய? நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண வேலை தாண்டி, நான் பாட்டுக்கு பேசாமல் வீட்டில் டிவி தாண்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். மாட்டி விட்டது இல்லாமல் இப்போ ரெண்டு பேரும் நல்ல பிள்ளை மாதிரி அழுகுறீங்களா?
இது எத்தனை நாளாக நடக்குதுன்னு கேட்டேன். ஆமாம், நீ சரோஜாக்காத மக தானே? உங்கள் அம்மா அந்த வாய் பேசும், இப்போ நீங்கள் இங்கே என்னட்டு வந்து மாட்டிக்கிட்டியா? இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
அங்கிள் அங்கிள் நாங்க தெரியாம வந்துட்டோம் அங்கிள். இனிமே நாங்க அந்த பக்கம் வரவே மாட்டோம் அங்கிள். இந்த மாங்காய் கூட நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு தர வேணாம், எங்களை விட்டுருங்க அங்கிள். ஆமாங்க அங்கிள், நாங்க தெரியாம வந்துட்டோம் அங்கிள். ஆசைப்பட்டு வந்தோம் மாங்காய் சாப்பிட. ப்ளீஸ் அங்கிள் எங்களை விட்டுருங்க அங்கிள். எங்க பெரியம்மாவுக்கு தெரிஞ்சா எங்களை தொலைச்சு கட்டிடும்.
அப்படியெல்லாம் உங்களை நான் விட்டுருவேனா? என் முதலாளி என்னை திட்டிக்கிட்டே கிடக்குறாரு, மாங்காய் கூட எப்படி காணாம போகுது, இப்போதானே தெரியுது மாங்காய் எப்படி காணாம போகுதுன்னு.
அண்ணே இல்லைண்ணே, நாங்கள் இன்னைக்கு தானே முத முதல்ல வந்தோம். என் தங்கச்சி ரெண்டும் ஊர்லேருந்து வந்துச்சுங்களா, அதனால இன்னைக்கு தான் அவங்க. இதுக்கு முன்னாடி நாங்களாம் திருடவே இல்லைண்ணே.
மூணு பேர் மோரக்கட்டையும் பார்த்தாலே தெரியுது நீங்கள் தான் ஓயாம வந்து திருடுறீங்கன்னு. இந்த மரத்தில் கட்டி போட்டு வைக்கிறேன் இருங்க. உங்கள் மூணு பேரையும் கட்டி போட்டு வச்சு உங்கள் அம்மா வர சொன்னாதே உங்களுக்கெல்லாம் புத்தி வரும். நல்லா ஊராட்டு மாங்காய்னா நல்லா இருக்கும்னு வரீங்களா தோட்டத்துக்கு? அதுவும் என் தோட்டம் தான் உங்களுக்கு கிடச்சிச்சா? வேற தோட்டமே இல்லையா அந்த ஊரில்?
என்ன உங்களை இப்படி சொல்றியா? இந்த மாங்காயும் பார்த்தா டேஸ்டா இருக்கும் தெரியுது. மத்த தோட்டத்து மாங்காய் நல்லாவே இல்லை, மரத்துல காயும் இல்லை. இது நல்லா தொங்குது பாருங்க, எப்படி தொங்குது.
திருடினதும் இல்லாமல் எனக்கிட்டே சொல்றீங்களா? கிடங்க, இங்கேயே கிடங்க. உங்கள் அம்மா வார வரைக்கும் இங்கே தான் கிடக்கணும். யாரும் வந்து அவுத்து விட முடியாது. தப்பிக்க பார்த்தியா நாய் கிடக்கு, திறந்து விட்டுறேன். கடிச்சு சதையெல்லாம் அத்து போடும் பார்த்துக்க.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியல அங்கிள்.
எனக்கு பாவமெல்லாம் தெரில. என் முதலாளிட்ட நான் தானே டெய்லி திட்டு வாங்குறேன். இன்னைக்கு மாட்டினீங்களா இருங்க.
நிம்மி, என் பிள்ளைகளை பாத்தியா? மூணு பேரையும் ஆளே காணோம், வேலை தான் பார்த்துக்கிட்டு எங்கே போனாலுங்கன்னே தெரியல. ஆண்டி அவளுக்கு காலையிலே போயிட்டாளுங்களே. இந்த மாந்தோப்பு இருக்குல்ல அங்கே, அந்த பக்கம் பார்த்தேனா காலைல தண்ணி தூக்க போனேன்னா அப்போதைக்கு பார்த்தேன். ஐயோ அந்த மாந்தோப்புக்கா போனாலுங்க, அவன் தெரியாதவனாச்சே, பிடிச்சி கட்டி வச்சிருவானே பார்த்தா. ஆமா ஆண்டி, காலைல நான் இங்கே தான் பார்த்தேன், மூணு பேர் நடந்து போச்சு.
உங்களுக்கு விஷயமே தெரியாதாக்கா? அங்கே மூணு பிள்ளைகளும் கட்டி போட்டு வச்சிருக்கானே, உங்கள்ட்ட யாரும் வந்து சொல்லலையா?
ஐயோ கட்டி போட்டு வச்சிருக்கானா? யாரும் என்கிட்ட சொல்லக்கூட இல்லையே. நீனாச்சும் வந்து சொல்லிக்க கூடாதாப்பா, தெரிஞ்சிருக்குல்ல உனக்கு. நாசமா போனவன் பிள்ளைகளை கட்டி போட்டு வச்சிருக்கானே, என்ன பண்றாங்கன்னு தெரியல. இவளுக்கு எதுக்கு முதல்ல அங்கே போறாள்? வீட்டில் கிடக்க வேண்டியதானே. அந்த ரெண்டு வானரும் வந்தா இப்படிதான் எங்கேயாச்சும் ஊர் சுத்திக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டே தெரியுங்க.
அட வேகமா போங்கக்கா, அவன் ஒரு நாய் வேற வளர்த்து வச்சிருக்கேன். பிள்ளை நாய் அது எல்லாரையும் கடிக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, பிள்ளைகளை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கானே, மாடை கட்டி போடுற மாதிரி. நாசமா போனவன் நல்லா இருப்பானா? தோட்டக்காரரே, ஏன் என் பிள்ளைகளை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கேன்? உனக்குலாம் மனசாட்சியே இல்லையா? சின்ன பிள்ளை தானே, ஏதோ தெரியாம வந்துருச்சு, எப்படியா கட்டி போடுவே?
அக்கா வா, அன்னைக்கெல்லாம் என்ன பேச்சு பேசின மாடு உன் வீட்டு வாசலுக்கு வந்ததுக்கு. இப்போ வாரு உன் பிள்ளைய வந்து என்ன மாட்டிக்கிச்சுங்களா?
ஓ மாடு வந்து என் தண்ணியை பூரா குடிச்சு அதை பண்ணுச்சு, அதனால உன்னை திட்டினேன். மாடு இந்த பிள்ளைல ஒன்றா உனக்கு?
எம்புட்டு மாங்காய் திட்டி வச்சிருக்கேன்னு பாரு, அங்கே ஒரு மூட்டை கட்டி வச்சிருக்கேன். என் முதலாளி டெய்லி திட்டுறாரு மாங்காய் காணாம போச்சுன்னு.
பல்ல எல்லாம் உடச்சிருவேன் உன்னை. இத்தனை நாள் இது வந்துச்சுங்களா, இன்னைக்கு தான் ஏதோ ஆசை விட்டு வந்திருக்கு மாங்காதீங்க. நான் ரெண்டு மாங்காய் கொடுத்து அனுப்பிச்சு விடுவேன், என்னமோ கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
இங்கே பாருமா, உன்ட்டெல்லாம் நல்லா பேச முடியாதுக்கா. நான் முதலாளி ஃபோன் பண்ணிட்டேன், வருவார், நீ அவர்கிட்டயே பேசிக்க.
உங்களை சொல்ல வேண்டியெல்லாம் வீட்டில் திங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு வாரியே சொல்லி தானே சந்தையில் வாங்கி வந்திருப்பில்லடி. இல்லைம்மா, திருடுனாலே மாங்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு இந்த இவ தான் சொன்னான். யார் இந்த ரோஹிணி கழுது தானே, அது இந்த வேலை நல்லா பார்க்கும். என்னடி என்னைய மாட்டி விட்ட கடைசியில எல்லாரும் சேர்ந்து தானே வந்தோம். நீ பெரிய பிள்ளை தானே, உனக்குலாம் அறிவே இல்லை. அவங்க தான் சின்ன ரெண்டு எதுவும் சொல்றாங்களா, நீ பேசாம வீட்டில் இருக்க சொல்ல வேண்டியதானே, நீனு கூட சேர்ந்து வர. காலேஜ் படிக்கிற புள்ள சேர்ந்து விளையாட்டு விளையாட்ட பாரு, வீட்டில் இருக்காங்க.
கத்திக்கிட்டே இருக்காதம்மா, அந்த ஓனர் வர்றார், நீ அவர்கிட்டயே பேசி கூட்டிட்டு போம்மா. என்னடா கந்தா, இது மூணு பேர் தானா? ஆமாங்க முதலாளி, இது மூணு தான் இத்தனை நாள் திருடிக்கிட்டு இருந்திருக்கு, எனக்கு தெரியவே இல்லை. நீங்களும் என்னை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுனீங்க. ஒரு ஒரு மூட்டை மாங்காய் திருடி வச்சிருக்குங்க. என்ன சரோஜாக்கா இதெல்லாம்? உங்கள் பிள்ளைகள் சொல்லி கண்டிச்சு வைங்க. டெய்லி இப்படி மாங்காய் திருண்டு போனால் நான் என்ன பண்ணுறது? தலையில் துண்டு துண்டை கட்டிட்டு போக வேண்டியது.
இல்லை இத்தனை நாள் அது வரலண்ணே, இன்னைக்கு தானே வந்திருக்கு. தங்கச்சி பிள்ளை வரவும் ஏதோ ஆசைப்பட்டு மாங்காய் நீங்களான்னு பறிக்க வந்திருக்கு. ஒரு முட்டை மாங்காய் இல்லை, நாலஞ்சு மாங்காய் பறிச்சு வச்சிருக்கு.
இதாக்கா லாஸ்ட் வார்னிங்கு, இனிமேல் அதுக்கு வரக்கூடாதுக்கா.
சரிங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேனே.
டேய், அந்த மாங்காயும் கொடுத்து விட்றா பிள்ளைகளுக்கு. கட்டெல்லாம் அவுத்து விடு. என்ன முதலாளி மாங்காயெல்லாம் கொடுத்து விட சொல்றியா? கட்டை வேணா ஊற்று விட்றேன், மாங்காய் நம்ம வச்சுக்குவோம், விற்கலாம். ஏ கொடுத்து விட்றா, பாவம் பிள்ளைய ஆசைப்பட்டு பறிச்சிருக்கு.
மாங்காய் கூட வேணாண்ணே, விடுங்கண்ணே.
பரவாயில்லைங்கக்கா, பிள்ளைய ஆசைப்பட்டு பறிக்க வந்திருக்குங்க, கொடுங்க, இனிமே வராமல் பார்த்துக்குங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
அம்மா பசிக்குதுமா ரொம்ப, சாப்பாடு ஏதாவது செஞ்சுட்டியாம்மா?
எவளாச்சும் வீட்டுக்குள்ள வந்தியே சோறு தண்ணின்னு அவளதான் சொல்லிட்டு விளக்கமாத்துக்கிட்ட பிஞ்சு போயிரும் பிஞ்சு. வீட்டில் இருங்கடி விளாடுங்கடின்னு சொன்னா மாந்தோப்புக்கா போறிய மாங்காய் திருடிட்டீங்க. இரு, ராணியை வர சொல்லி உங்க மூணு பேரையுமே இங்கே அனுப்பிச்சு வைக்கிறேன். அவள் தான் உங்களுக்கு கரெக்டான ஆள். நல்லா பின்னு பின்னு பின்னி எடுப்பா. என் தலையிலே மிளகா அரைப்பிய. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாதீங்க பெரியம்மா, நாங்கள் இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டோம். ஆமாம் பெரியம்மா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க. அம்மா போனால் ரொம்ப டார்ச்சர் பண்ணும். மறுபடியும் இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணியே நானே கொண்டு விட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டேன். இங்கே கிடங்க சாயங்காலம் வரைக்கும்.